நிதியமைச்சர் தன்னுடைய உரையை துவக்கும் முன்பாக தெலுங்கு கவிஞர் குரஜாட அப்பாராவின் தேசம் என்பது மண் அல்ல மக்கள் என்ற முழக்கமுடன் துவங்கினார் அவருக்கு நானும் திராவிடம் என்பது வெறும் மண் இடம் மட்டுமல்ல அவர்களால் உலகில் மிக குறைவான அடிவு மூட நம்பிக்கை உடையவர்கள் திராவிட மக்கள் என்று சொல்லப்படுகின்ற பெருமை மிகுந்த ஒருவராக பெரும்பான்மையாக இருக்கின்ற மக்கள் இந்த பட்ஜெட்டிலே புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் எனும் பாரதியார் புகழ் உரைத்த தமிழில் உரையை துவங்கி மேலே துவங்குகின்றேன் இது நிதியமைச்சருடைய எட்டாவது பட்ஜெட் ஆனால் வறியவருக்கு விவசாயிகளுக்கு மாற்று பாலினத்தவருக்கு ஒடுக்கப்பட்டோருக்கு

எத்தனை கோரிக்கைகளை விடுத்திருப்பார் ஆனால் சுற்றிலும் தண்ணீர் எங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் இல்லை என்னும் அளவிற்கு கூட்டணி கட்சிகளுக்கு பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு மட்டும் வாரி வாரி இறைத்து விட்டு எங்களுக்கு கையை விரித்திருப்பதால் இது பாராமுக பட்ஜெட் இது பாரபட்ச பட்ஜெட் தலைவர் அவர்களை உலகமெங்கும் பட்ஜெட் எப்படி தாக்கல் செய்யப்படுகிறது என்பதை கொஞ்சம் நினைத்து பாருங்கள் கனடாவும் ஜெர்மனியும் தன்னுடைய வரவு செலவனங்களில் கணிசமான பகுதியை சமூக நல பாதுகாப்பிற்கு குழந்தைகள் நல மேம்பாட்டிற்கு திறன் மேம்பாட்டிற்கு ஒதுக்குகின்றன ஆனால் ஒன்றிய அரசோ தொடர்ச்சியாக சமூக நல திட்டங்களுக்குரிய நிறையை குறைத்துக் கொண்டே வருகிறது மன்ரேகா திட்டம் பி கிசான் திட்டம் என்பதை நீங்கள் எடுத்துக் கொள்ளலாம் ஆனால் பெரு நிறுவனங்களுக்கான சப்சிடியை மானியங்களை வாரி வாரி வழங்குகின்றது சாமானிய மக்களின் வரியை பெரு முதலாளிகளுக்கு மடை மாற்றி விடுவதால் இது நீதியை அநீதியாக மடைமாற்றம் செய்கின்ற அநீதி பட்ஜெட் என்று நான் சொல்லுவேன் to have to improve their public governance and finance

அவரை நன்றியோடு நான் இங்கே நினைவு கூறுகின்றேன் அது போகட்டும் நீங்கள் நியூசிலாந்துக்கு வாருங்கள் மக்கள் நல்ல பட்ஜெட் அதற்கு அடுத்து நீங்கள் நார்வேக்கு வந்தீர்கள் என்றால் சுற்றுச்சூழல் செயல்திறன் அடிப்பாட்டில் அடிப்படையிலான பட்ஜெட் நெதர்லாந்து என்ன செய்கிறது என்றால் அவுட்கம் பேஸ்டு பட்ஜெட் அதாவது உங்களுடைய பொறுப்பு கூறல் ரெஸ்பான்சிபிலிட்டியை உறுதி செய்து உங்களுடைய செயல்திறனுக்கு ஏற்ப நிதியை வழங்குவது உரிமையோடு நிதியை கேட்டு பெறுவது சமீபத்திலே ஒன்றிய அமைச்சர் ஒருவர் எங்களுடைய வரியை நாங்கள் அதிகமாக வழங்குகின்றோம் எங்களுக்கு நிதியை கொடுங்கள் என்று தமிழ்நாடு கேட்பது என்பது அற்பத்தனமானது என்று சொல்லியிருக்கின்றார் என்றால் தமிழ்நாட்டிற்கு பி எம் ஸ்ரீ திட்டத்திற்கு வழங்கப்பட்ட இரண்டாயிரத்தி நூற்றி கோடி ஒரு நிதியை பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் அனுப்பிவிட்டது அற்பத்தனமானது இல்லையா அதை நாங்கள் அவர்களிடம் கேட்க மாட்டோமா நினைத்து பாருங்கள் நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் சரி பீகாருக்கு வழங்குங்கள் எங்களுக்கு அதில் கருத்து இல்லை பீகாரிலே வெள்ளம் ஏற்பட்ட பொழுது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அப்பொழுதைய முதலமைச்சராக இருந்த எங்களுடைய டாக்டர் கலைஞர் தான் பீகாருக்கு பத்து கோடி ரூபாய் வெள்ள நிவாரணம் நிதியாக அனுப்பி வைத்தார் அந்த மாநிலமும் அவர் இறந்த பொழுது துக்கம் அனுஷ்டித்தது அதிலே மாற்று கருத்து இல்லை ஆனால் சென்ற நிதிநிலை அறிக்கையிலே அறுபதாயிரம் ரூபாய் வழங்கிவிட்டு இப்பொழுது மக்கானா போல் அவர்களுக்கு ஐஐடி பாட்னா அது மட்டுமல்ல கோஷா டிக்கெட் என்று ஏகப்பட்ட திட்டங்கள் எங்களுடைய விவசாயிகள் மட்டும் முன்னேற வேண்டாமா தலைவர் அவர்களே ஒதுக்கப்பட்ட நேரம் இன்னமும் கூட கொஞ்சம் இருக்கின்றது நினைத்து பாருங்கள் மகாராஷ்டிராவிற்கு முப்பத்தி கோடி ஆனால் எங்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட எந்த விதமான பெரிய அறிவிப்புகள் எதுவும் இந்த இந்த திட்டத்திலே கிடையவே கிடையாது தமிழின் தொன்மையை இரும்பின் தொன்மை கொண்டு அறிவித்திருக்கின்றார் எங்களுடைய முதலமைச்சர் ஆனால் தமிழுக்கு என்று போன இதிலே இருபத்தி ரெண்டு கோடி இப்பொழுது ஹிந்திக்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஒதுக்கிவிட்டு எண்பத்தி நாலு கோடி தான் அன்பிற்குரிய பேரவை தலைவர் அவர்களே இவர்களுடைய எக்கனாமிக் சர்வேயை எடுத்துக் கொள்ளுங்கள் தமிழ்நாடு ஐம்பத்தி ஆறு தேசிய ஜிடிபி விட அதிகம் என்று சொல்லுகின்றது தமிழ்நாடு ஒன்பது சதவீதம் பங்களிக்கிறது என்று சொல்லுகின்றது கல்வி மருத்துவம் டூ மினிட்ஸ் கல்வி மருத்துவம் அனைத்து துறைகளிலும் தரவரிசை பட்டியலிலே தமிழ்நாடு முதல் இடத்தில் மூன்று இடங்களில் வகிக்கின்றது வஞ்சித்தால் எப்படி நியாயம் உங்களுடைய எக்கனாமிக் சர்வேயினுடைய பிரிபேஸில் ஸ்பாட்டன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வீரர்களுடைய ஒரு ஒரு கொட்டேஷனை